ஏன்னா இன்னிலிருந்து ராப்பத்துன்னு உற்சவம் ஆரம்பம். பகல் பத்து பத்து நாள் முடிஞ்சு போச்சு. ராப்பத்து இன்றிலிருந்து ஆரம்பம். திருவாய்மொழிங்கிற திவ்ய பிரபந்தம் ஆழ்வார் நம்மாழ்வார் பாடியிருக்கிற நூல். அதை பிரத்யேகமாக கேட்க வேண்டும் என்று நடத்தப்படுகிற உற்சவம். பத்து நாள் திருவாய்மொழி திருநாள் அப்படின்னு தான் சொல்லுவார்கள். இதுக்கு முன்ன போன பத்து நாள் திருமொழி திருநாள்னு சொல்லலாம். இப்ப திருவாய்மொழி திருநாள், திருவாய்மொழியைத்தான் கேட்க போறார். அதுல கடைசியில பத்தாம் நாள் எதற்காக நம்மாழ்வார் மோட்சத்தை வைத்தார்கள்? இன்றைக்கு முக்தி அடைந்தார்னு சொன்னா இன்னைக்கு தானே வைத்திருக்க வேண்டும். கேள்வி நியாயம்தான். ஆனா முக்தி அடைந்த தினத்திலிருந்து பத்து நாள் நான் ஆழ்வாருடைய திருவாய்மொழியை கேட்கிறேன் அப்படின்னு பகவான் முடிவு பண்ணிவிட்டார். அதிலே இறுதி நாள் இன்று அடைந்த அந்த முக்தியை அன்றைய தினம் அனைவரும் அறியும்படியாக அவர்களுக்கு அபிநயித்து காட்டப்படும். திவ்ய தேசங்களை பாருங்க, ஆழ்வாரை எழுந்தருள பண்ணி கொண்டு போய் எம்பெருமானுடைய திருவடிகளிலே வைத்து ஆழ்வார் மோட்சம் பெற்ற அந்த விற்த்தாந்தம் இருக்கிறதே, அது அப்படியே நம்முடைய கண்காண அந்த இடத்திலே அதை தர்சனீயமாக்குவார்கள், அதை கண்காணும்படியாக செய்வார்கள். அப்ப இது பத்தாம் நாள் நடக்கிறது. திருமங்கை ஆழ்வார் நிறைய கைங்கரியங்களை திருப்பணிகளை எல்லாம் ஸ்ரீரங்கத்திலே பண்ணினார். பகவானுக்கு ரொம்ப சந்தோஷம். நிறைய கைங்கரியங்கள்லாம் பண்ணியிருக்கீர், உமக்கு என்ன வேண்டும் சொல்லும், என்ன வரம் வேண்டும்னார். ஆழ்வார் வழக்கம் போல சொல்லிட்டார், நமக்கு ஒன்றும் தேவையில்லை, நீர் தான் வேண்டும், உம்முடைய அருள் தான் வேண்டும் அப்படின்னார். அது எப்பவும் இருக்கு, வேற ஏதாவது கேளுமே, நல்ல மூட்ல இருக்கேன், ஏதாவது தரேன் அப்படின்னார் பெருமாள். என்ன தெரியுமா வேணும் எனக்கு, நீ கேட்டுட்ட, அதனால் நான் கேட்குறேன். இப்போ பார், நான் ஏதாவது வரம் வாங்கிண்டே ஆகணும்னு நீ வரம் வாங்கிட்டு இருக்க என்கிட்ட, அதுதானே ஆச்சு. நான் ஏதாவது கேட்கணும்னு நீ என்கிட்ட கேட்டுட்டே இருக்க இல்லையோ, கேட்குறேன். ஆழ்வார் பாடிய திருவாய்மொழிக்கு வேதத்தோடு ஒரு ஒப்புமை, வேத சாமியம், அதை கொடேன், வேதத்துக்கு சமமானதுன்னு உன் வாய் திறந்து சொல்லேன் அப்படின்னு உடனே பகவான் பார்த்தார். அது என்ன வேதத்துக்கு சமமானது? வேதத்தை காட்டிலும் வசந்தது போ போருமா? வேதத்தை காட்டிலும் நம்மாழ்வாருடைய திருவாய்மொழி அது ஏற்றம் மிக்கது. எவ்வவத்தையெல்லாம் வேதம் கூட ஸ்பஷ்டமாக வெளியிடவில்லையோ அவற்றையெல்லாம் ஸ்பஷ்டமாக வெளியிட்ட பெருமைக்கு உரியவர் நம்மாழ்வார். இப்போ ஒரு உதாரணம் சொல்றேன். சப்ரம்மா சசிவ சேந்திர சோக்ஷர பரமஸ்வராட் வருகிறதா இல்லையா? சப்ரம்மா சசிவ சேந்திர சோக்ஷர பரமஸ்வராட்டுலாம் வருகிறதே. இந்த சப்ரம்மா சசிவஹா ச இந்திரஹா இதெல்லாம் வருது பாருங்க. இதுல சஹா சஹா சஹான்னு முன்னாடி வருதா, அவன்கிற அர்த்தத்தை தரும். சஹானா அவன். ஆழ்வார் எப்படி பாடுறா பாருங்க, அவனே அவனும் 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 அவனே மத்தெல்லாமும் அறிந்தனமே அப்படியே மொழிபெயர்க்கிறார். அதனால தான் வேதம் தமிழ் செய்த மாறன்கிறார். இதை போல ஆழ்வார் செய்திருக்கிற பணிகள் ஏராளம். அதனால வேத கருத்துக்களை சுலபமாக விளக்கியவர் வேதம் தமிழ் செய்த மாறன். அதனால் அவரை கொண்டாடத்தான் வேண்டும். அவர் திருவாய்மொழிக்கு நான் வேதத்தை காட்டிலும் அதிக ஏற்றங்களை தருகிறேன் போதுமான்னார். திருமங்கை ஆழ்வார் சொன்னார், நீ ஆசையை கிளறி விட்டுட்ட, நான் எதுவுமே கேட்கலன்னு தான் முதல்ல சொன்னேன், நீ தான் கேளு கேளுன்னு முதல்ல ஒன்று கேட்டேன் கொடுத்துட்டியோ இல்லையோ, நீ கொடுத்த உடனே இன்னொன்று கேட்கணும்னு ஆசையா இருக்கு. என்னன்னார் பெருமாள்.
இந்த ஆழ்வாருடைய திருவாய்மொழிக்கு இவ்வளோ பெருமை கொடுத்துருக்கியே, அந்த திருவாய்மொழியை பிரத்யேகமாக நீ கேட்டு மகிழ்வதற்காக ஒரு உற்சவத்தை நடத்தி கொள்ள வேண்டும், அதுதான் எனக்கு ஆசை. பெருமாள் சொன்னார், நீர் கேட்டுட்டே இருக்கிறதுனால எனக்கு இன்னமும் நீர் கேட்காததையும் கொடுக்கணும்னு இப்ப எனக்கு ஆசை வந்துருத்து. இது எவ்வளோ வேடிக்கையாக இருக்கு பாருங்க. முதல்ல பெருமாள் என்ன வேணும்னு கேட்டார். திருமங்கை ஆழ்வார் எதுவும் வேண்டாம்னார். இல்லை நல்ல மூடில் இருக்கேன் ஏதாவது கேளுன்னார். வேத சாமியத்தை திருவாய்மொழிக்கு கேட்டார். பெருமாள் ஆகட்டும், வேதத்தை காட்டிலும் வசத்தி திருவாய்மொழி போதுமான்னார். இல்லை இல்லை நீ கொடுக்கறதுனால கேட்ட உடனே ஒன்றத்தை கொடுத்துட்டே எனக்கு இன்னொன்று கேட்கணும்னு ஆசையா இருக்கு. என்ன? அந்த திருவாய்மொழியை கேட்பதற்கு நீ பத்து நாள் ஒரு உற்சவத்தை நடத்திக்கணும் அப்படின்னு திருமங்கை ஆழ்வார் சொன்னார். இவர் என்ன சொன்னார்? நான் கொடுக்க ஆரம்பிச்ச உடனே உனக்கு கேட்கிற ஆசை வந்தா போல நீர் கேட்கிற ஆசையை வெளிப்படுத்தின உடனே நீர் கேட்காததையும் கொடுக்கணுங்கிற ஆசை எனக்கு வந்துருத்து. அப்படின்னா என்ன அர்த்தம்? பத்து நாள் திருவாய்மொழியை கேட்கத்தான் போறேன். அது மட்டுமன்று, மற்ற ஆழ்வார்களான நீங்கள் பாடியிருக்கிற பாசுரங்கள் அதெல்லாம் நான் கேட்க வேண்டாமா? அதனால தமிழ் மறைக்கென்று ஒரு திருவிழா. இது எத்தனை பெரிய ஏத்தம் பாருங்க. தமிழ் மறைக்கென்று இத்தனை பெரிய ஏத்தம் வைபவம் கொடுத்திருக்கிற சமயம் அது. வைணவத்தை தவிர இன்னொரு சமயத்தை நம்மால காட்ட முடியாது. என்ன சுவாமி, ஏன் மற்ற சமயங்கள்ல தமிழிலே பாடல்களே பாடப்படவில்லையா? நிறைய பாடியிருக்கா. இதுலையாவது நாலாயிரம் பாசுரங்கள், அதுல கணக்கிலடங்காத பாசுரங்கள் சைவத்துல உண்டு, யாரும் இல்லைன்னு சொல்லலை. ஆனா இந்த இதை போல வைணவர்கள், வைணவ ஆச்சாரியர்கள் அந்த தமிழ் பாசுரங்களுக்கு திவ்ய தேசங்களிலே ஒரு ஏற்றத்தை உண்டு பண்ணி ஒரு பிராதானியத்தை கொடுத்து அதனுடைய வைபவத்தை சிறப்பிக்க பண்ணினார் போலே மற்ற சமயங்கள் ஏதேனும் அங்கனம் செய்ததுண்டான்னு கேட்டு பார்த்துக்கோங்க. இல்லைங்கிறது தான் பதிலாகவே வரும். அது என்னமோ விட்டுட்டா. இத்தனைக்கும் நன்னா தான் பாடியிருக்கா. இன்னும் நாயன்மார்கள் பாடிய பாடல்கள் எல்லாம் அவரவருடைய சமயங்களுக்கு சேர அவரவர்களுடைய வழிபடு தெய்வங்களை ஏத்தும் வண்ணமாக கொண்டாடும் வண்ணமாக ரொம்ப சிறப்பாக தான் பாடி வச்சிருக்கா. ஆனா இந்த அங்கீகாரம் வைணவம் ஆழ்வார்களுக்கும் ஆழ்வார்களுடைய தமிழுக்கும் கொடுத்திருக்கிற அங்கீகாரத்தை மற்ற சமயங்கள் கொடுத்தனவான்னு கேட்டால் கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்கு. இப்போ உரை நூல்களை நீங்க எடுத்துக்கோங்களேன். இப்போ ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே இந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்தங்களுக்கு உரைகள் அமைந்தாற் போலே மற்ற எந்த சமய நூல்களுக்கும் அங்கனம் உரைகள் அமையப்பெறவில்லை. இதை உவே சாமிநாத ஐயர் இடத்துல போய் கேட்டா, இந்த மாதிரி ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துல ரொம்ப ஆச்சரியமா வியாக்கியானம் எல்லாம் பண்ணி வச்சிருக்காளே, நாலாயிரம் பாசுரங்களுக்கும் பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம் பண்ணியிருக்கார். அதை போல நம்முடைய சமய சைவ சமய குரவர்கள் நிறைய பாடியிருக்கா. அந்த பாட்டுக்கெல்லாம் ஒன்றும் பெருசா உரை இருப்பதாக தெரியவில்லை. சிறந்த உரைகள் ஏற்பட வேண்டாவோ? கேட்ட உடனே சிரித்தாராம் சாமிநாத ஐயர். தமிழ் தாத்தான்னு கொண்டாடுறோம் இல்லையோ, தமிழுக்காக அரும்பாடு பட்டவர். எங்க இருக்கிற ஓலைச்சுவடிகளையும் புத்தகங்களையும் தேடி பிடித்து தம்முடைய வாழ்நாளையே அதற்காக செலவழித்து தமிழன்னைக்கு அவர் புகழாரம் பல சூட்டியவர், அதற்காகவே பாடுபட்டவர். இந்த கேள்வி அவரிடத்துல கேட்கப்பட்ட உடனே அவர் சிரிச்சாராம். அவர் சொன்னாரா, வைணவ பேராசிரியர்கள் பூர்வாச்சாரியர்கள் தமிழ் மொழியிலும் வல்லுநர்களாக இருந்தார்கள், வடமொழியிலும் சிறந்த புலமை பெற்றிருந்தார்கள். அதனால வியாக்கியானம் எல்லாம் எழுதுவதுங்கிறது அவர்களுக்கு ரொம்ப சுலபமான விஷயமா போயிடுத்து.
இங்க முதல்ல இருந்தே நாம் அந்த மாதிரியான செயல்களில் ஈடுபடுத்தி கொள்ளவே இல்லை. இனிமே ரெண்டுத்துலையும் அத்தனை புலமை பெற்று அத்தனை பெரிய வியாக்கியானங்களை எல்லாம் எழுதும் அளவிற்கெல்லாம் ஆரேனும் ஒருவர் தயாராகி வருவார்களாங்கிறது சந்தேகம்தான். இதை யார் சொல்லிட்டா? சிறந்த பண்டிதரான சாமிநாதையர் சொல்லிட்டார். இனிமே அந்த மாதிரிலாம் யார் தயாராகி வந்து இந்த நூல்களுக்கெல்லாம் வைணவ உரையாசிரியர்களைப் போல உரையேற்றுவதுங்கிறது இயலாத காரியம்ங்கிறா போல சொல்லிட்டார்னு சொன்னால் வைணவம் தமிழை தமிழை எத்தனை கொண்டாடி இருக்கிறது, ஏத்தி இருக்கிறதுங்கிறத நாம உணர்ந்து கொள்ளலாம். அதனால தான் வேதாந்த தேசிகன் பாடினார், செய்ய தமிழ் மாலைகள் நான் தெளிய ஓதி தெளியாத மரநிலங்கள் தெளிகின்னோமேனு பாடினார். மணவாள மாமுனிகள் பாடுகிறார், அந்தமிழால் நற்கலைகள் ஆய்ந்துரைத்த ஆழ்வார்கள்ங்கிறார். அந்தமிழால் அழகிய தமிழாலே நற்கலைகளை வேத கருத்துக்களை எல்லாம் ஆய்ந்துரைத்த ஆழ்வார்கள், அதை ஆய்ந்து நமக்கு எடுத்துரைத்த ஆழ்வார்கள்னு போற்றுகிறார். வருத்தும் புறவிருள் மாத்த எம் பொய்கைப்பிரான் மறையின் குருத்தின் பொருளையும் செந்தமிழ் தன்னையும் கூட்டி ஒன்னத்திரித்தன் நிறுத்த திருவிளக்கு. அமுதனார் ராமானுஜ நூத்தந்தாதியில பாடுறார் பாருங்க. ஆழ்வார்கள் என்ன பண்ணினா, வருத்தும் புறவிருள் மாத்த, இந்த புறவிருள் மாத்த, அதுக்கு மேலே எம் பொய்கைப்பிரான் மறையின் குருத்தின் பொருளையும், மறையின் குருத்து வேதாந்தத்தினுடைய அந்த பொருளையும் செந்தமிழ் தன்னையும் கூட்டினார். அதாவது வேதாந்த கருத்துக்களை தமிழாக்கினாருங்கிறார். காஞ்சி பிரதிவாத பயங்கர மகாவித்வான் சுவாமி இந்த கனைத்திளங்கத்தெருமைங்கிற பாசுரம் இருக்கும் இல்லையோ, அந்த பாட்டுல பொய்கை ஆழ்வார் உணர்த்தப்படுகிறார்னு சொல்லுவர். சில ஆண்டுகள்ல ஆழ்வார்களோட சேர்த்து சேர்த்து அடியேன் அனுபவிப்பித்திருக்கிறேன். அதாவது சொல்லும்போது ஆறாம் பாட்டில் இந்த ஆழ்வார் எழுப்பப்படுறார், ஏழாம் பாட்டில் இந்த ஆழ்வார் எழுப்பப்படுறார். அதை சில ஆண்டுகள்ல சொல்லியிருக்கேன். சில ஆண்டுகள்ல நமக்கு சொல்ல வேண்டிய விஷயங்களே நிறையா இருக்கிறதுனால அந்த விஷயங்களை தவிர்க்கவும் செய்திருக்கிறேன். இந்த தடவை பெருசா சொல்லலை, இருந்தாலும் இன்னைக்கு ஒரு விஷயம் சொல்றேன் பாருங்க. கனைத்திளம் கத்தெருமைங்கிற பாசுரம், அந்த பாசுரத்திலே எழுப்பப்படுகிற ஆழ்வார் யார் அப்படின்னா காஞ்சி மகாவித்வான் சுவாமி சொல்றார், இது பொய்கை ஆழ்வாரை எழுப்புகிற பாசுரம்னார். எப்படின்னு கேட்டேன். ஆரம்பத்துல கனைத்துன்னு வருகிறதா, அதுவே பொய்கை ஆழ்வாரைத்தான் சொல்லும்னார். ஏன்னு கேட்டால் ரொம்ப அழகான ஒரு சுவையான சமாதானம் சொல்றார். இப்ப பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னே நாங்கள்லாம் என்ன பண்ணுவோம், இங்கே வந்து உட்கார்ந்துட்டு கொஞ்சம் தொண்டையை அப்படி கனைச்சிக்கிறது. ஏன்னா அதை கொஞ்சம் ஃப்ரீ ஆக்கிக்கணும் இல்லையா, அதை திறந்து விடணும். உள்ளுக்குள்ளே என்ன அடைப்புகள் இருக்கோ தெரியாது, அதனால் அதை திறந்து விடணுங்கிறதுக்காக தொண்டை ஃப்ரீயாக இருந்தால் தான் வெளியில் சொற்கள் வந்து விழும். அப்போ முதல்ல கனைக்கிறோமா, இந்த ஆழ்வார்கள்லாம் இருந்தால் எப்படி பாடணும், எப்படி ஆரம்பிக்கணும், என்ன பண்ணணும்னு அவளுக்கெல்லாம் நிறைய கவலைகள் இருந்ததாம். அந்த கவலைகளை, மற்ற ஆழ்வார்களுக்குண்டான கவலைகளை தீர்த்து வைத்து முந்துர முன்னம் கனைத்தவர் பொய்கை ஆழ்வாருங்கிறார். ஏன்னா முதல்ல பாடினவர் அவர்தானே. வையந்தகழியா வார்கடலே நெய்யாக வெய்யகதிரோன் விளக்காக செய்ய சுடராழியா நடிக்கே சூட்டினேன் சொல்மாலை இடராழி நீங்குகவே என்று. இதுதான் திவ்ய பிரபந்தங்களுக்குள்ளே முதன்மை பாசுரம். இதுதான் முதல்ல வந்தது. ஆனா இந்த திவ்ய பிரபந்தம் மூன்றாவது ஆயிரத்துல இருக்கு. அது நாதமுனிகள் வேதவியாசர் வேதங்களை அவர் வகுத்தா போல திவ்ய பிரபந்தங்களை வகுத்து கொடுத்துருக்கார். அது ஒரு மாதிரியா அவர் ஒரு ஒரு ஏற்பாடு, ஒரு செட்டப் செய்து வைத்திருக்கிறார். அது இருக்கட்டும்.
ஆனா முத முதல்ல தோன்றிய பாட்டுனா இந்த பாட்டு தான். அப்ப முத முதல்ல பாடியவர் பொய்கைப்பிரான், அவர் தான் முதல்ல பாடியிருக்கார். அப்ப கனைத்து, முதல்ல அவர் தான் கனைச்சாராம், பேச ஆரம்பிச்சிருக்காருன்னு அர்த்தம். நன்னா தொண்டையை கனைத்து கொண்டு பாட ஆரம்பித்தவர் அவர் தான் அப்படின்னு அருமையாக சொல்லுகிறார். அவர் செய்த காரியம் வடமொழி வேதாந்த கருத்துக்களை எடுத்துட்டார், தமிழ் மொழியோட சேர்த்தார், ரெண்டுத்தையும் சேர்த்து நம்ம கையில கொடுத்துட்டார். வடமொழி வேதாந்த கருத்துக்களை தமிழாக்கி கொடுத்த பெருமைக்கு உரியவர் பொய்கையார். இது பொய்கையார சொன்னது மற்ற ஆழ்வார்களுக்கும் உபலட்சணம். எல்லா ஆழ்வார்களும் அதைத்தானே பண்ணியிருக்கா. அப்ப சிறந்த வேதாந்த கருத்துக்களை தமிழாக்கி கொடுத்தவர்கள் ஆழ்வார்கள். புரியாத மரநிலங்கள், எந்தெந்த மரநிலங்கள்லாம் நமக்கு புரியலையோ, வேத கருத்துகள் புரியவில்லையோ, அவைகள் எங்கே நாம் தெளிய பெறுகின்றோம்னால் ஆழ்வார்களின் பாசுரங்களின் துணை கொண்டு. அதைத்தான் வேதாந்தாச்சாரியர் வேதாந்த தேசிகனும் சொல்லுகிறார். அப்ப ஆழ்வார்கள் பரமோபகாரகர்கள். அந்த ஆழ்வார்களிலே முதன்மையானவர் நம்மாழ்வார். அவருக்கு தான் அந்த ஏத்தம், அவருக்காகவே கொண்டாடப்படுகிற ரொம்ப உயர்ந்த உற்சவம் அதுதான் வைகுண்ட ஏகாதசி திருநாள். அப்ப இருபத்தோரு நாள் கொண்டாட்டம். முதல் பத்து நாள்கள் மற்ற ஆழ்வார்களுடைய பாசுரங்கள், அடுத்த பத்து நாள்கள் திருவாய்மொழி. அதுல மூன்றாவதாயிரம் இயற்பான்னு இருக்கு பாருங்க, அந்த இயற்பாவை திருச்செவி சாற்றுவதற்காக ஒரு நாள் என்று இருபத்தோரு நாள் கொண்டாட்டமாக அமைந்திருக்கிறது. தமிழுக்கென்று ஒரு வருடத்திலே இருபத்தோரு நாள்கள் விசேஷ கொண்டாட்டம் நடத்துகிற ஒரே சமயம் வைணவ சமயம். அது ஒரு புறம் இருக்கட்டும். இப்ப இந்த இருபத்தோரு நாள் தான் திவ்ய பிரபந்தமானா சுவாமி ஆண்டு தோறும் உண்டு, நாள் தோறும் உண்டு, நித்தியப்படி திருப்பல்லாண்டு திருப்பாவை இல்லாத நடக்குமா? இதை எங்கெங்க போனா சேவிக்கிறா தெரியுமா? எத்தனை எத்தனை ஊர்களிலே சேவிக்கிறார்கள். நேபாளம் வரைக்கும் திருப்பாவை பரவி இருக்கிறது, திருப்பல்லாண்டு பரவி இருக்கிறது, திருப்பள்ளி எழுச்சி பரவி இருக்கிறதுனால் சோலாப்பூர்னு ஊர் இருக்கு, கேள்விப்பட்டிருப்பீங்க. நிறைய பேருக்கு சோலாப்பூர்னால இந்த பெட்ஷீட் எல்லாம் தான் ஞாபகம் வரும். எனக்கும் அப்படித்தான். ஆனா அங்க போயிருந்த பாருங்க, அங்க ஆச்சரியமான ஒரு லட்சுமி நாராயண பெருமாள் சந்நிதி இருக்கு. இந்த தனுர்மாசம் நித்தியப்படி கார்த்தால நடக்கும். என்னை எதிர்க்க ஒரு இடத்துல தங்க வச்சிருந்தா. ஒரு தடவை திருப்பாவை உபன்யாசத்துக்கு அங்க போயிருந்தேன், ஹிந்தி உபன்யாசத்துக்கு அங்க போயிருந்தேன். நான் எதிர்க்க தங்கி இருந்தேன். தங்கி இருந்தப்போ கார்த்தால ஒரு நாலு மணி நாலரை மணி இருக்கும். அப்படியே எழுந்தேன். எழுந்தா எனக்கு என்னமோ தென்னாட்டுல எங்கேயோ இருக்கா போல ஒரு உணர்வு. ஏன்னா உள்ளுக்குள்ளேருந்து பாட்டு கேட்கறது. நானா திருப்பள்ளி எழுச்சி திருப்பாவை எப்படி பாடியிருந்தார் தெரியுமா? கதிரவன் குணதிசை சிகரம் வந்தணைந்தான், கனைருலகன்னது காலை எம்பொழுதாய், மதுவிரிந்தொழுகின மாமலரெல்லாம் வானவரரசர்கள் வந்து வந்தீண்டி. இப்படித்தான் திவதேசங்கள்ல சேவிப்பா. சில பேர் அப்படி முன்னாடியே சேவிச்சு முடிச்சுட்டான்னா எதிர் திசை நிறைந்தனர் இவரோடும் புகுந்தா இருங்களித்தீட்டமும் பிடியொடு முரசும் அதிர்தலில் அலைகடல் போன்னுளதெங்கும் அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. இந்த மாதிரி ஒரு கூட்டமா எல்லாம் ஒரு ஒரு கோரஸா பாடினா எத்தனை இனிமையா இருக்கும். அது என் செவியிலே பட்டது. நான் ஏதாவது கேசட் ஏதாவது போட்டிருக்காளா, சீடி போட்டிருக்காளான்னு எனக்கு அத்தனை ஆர்வம். கடகடன்னு குளிச்சுட்டு நெத்தியெல்லாம் இட்டு கீழே அதுக்காகவே ஓடி வந்து பார்த்தால் வடதேசத்து அன்பர்கள் சுமார் நூறு பேர்கள் சேர்ந்து கொண்டு இந்த திருப்பள்ளி எழுச்சியும் திருப்பாவையும் பாடுறான்னு சொன்னா நம்ம தமிழை இத்தனை கொண்டாடுறாளேன்னு நாம பெருமைப்படுறதா, இல்லை நமக்கே இது தெரியலையேன்னு நாம வருத்தப்படுறதா, நாம தான் முடிவு பண்ணணும்.
ஏன்னா வடதேசத்து அன்பர்கள் தமிழை பாடுறான்னு நினைக்கும் போது நமக்கு பெருமையாக தான் இருக்கு. நாமெல்லாம் தமிழை சேர்ந்தவர்கள். ஆனால் இந்த தமிழ் நமக்கே தெரியாது, நமக்கே திருப்பள்ளி எழுச்சி திருப்பாவை தெரியவே தெரியாது, அதை இப்படி பாடுறது தெரியாது, இப்படி பாடுறது தெரியாது, அதுக்கு முன்னே திருப்பள்ளி எழுச்சியும் திருப்பாவையுமே தெரியாது. அப்படின்னா நாம் இருந்துட்டு இருக்கோம். அப்போ நாம் சிறுமப்படுத்தப்பட்டோம், இப்படி சிறியவர்களாகி போனோமேன்னு கவலைப்படுறதா இல்லை அவர்களை பார்த்து பெருமைப்படுறதான்னா ரெண்டுத்துக்குமே இங்கே இடம் இருக்குங்கிறது தான் உண்மை. அவர்களை பார்த்து பெருமையும் படலாம், நம்மை நினைத்து நாம் நொந்தும் கொள்ளலாம். ஏன்னா தமிழ் வளர்க்கிறோம் தமிழ் வளர்க்கிறோம்னு நிறைய குரல்கள்லாம் கேட்கும். தமிழ் வளர்க்கிறோம் அப்படின்னு சொல்றதுல மட்டும்தான் அந்த வளர்ச்சி இருக்கே தவிர என்ன தமிழுக்கென்று பெரிய தொண்டு இன்றைய தினம் அனைவரும் ஆற்றிவிட்டார்கள்னா ஒண்ணுமே செய்யலே, செய்ய முடியல, அதுதான் நிஜம். ஆனா வைணவம் பாருங்கோ, அன்றைக்கு ஆழ்வார்களை அவர்கள் பக்கபலமாக கொண்டு உறுதுணையாக கொண்டு அவர்களுடைய பாசுரங்களை விண்மீது ஏற்றினார்கள். வேதத்தின் முன் செல்க விரிஞ்சன் முதலோர் கோதத்த ஞானத்தின் முன் செல்க. கம்பநாட்டாழ்வார் சடகோபர் அந்தாதியில பாடுறார். சடகோபர் அந்தாதி ரொம்ப ஆச்சரியமான கிரந்தம். அவர் கம்பராமாயணம் எழுதிட்டார். அரங்கேற்றம் பண்ணணும்னு ஆசை, திருவரங்கநாதன் திருமுன்பே அரங்கேற்றம் பண்ணணும்னு ஆசை கொண்டார். அதற்கு அனுமதி கேட்டு வந்திருக்கார் பெருமாள் கிட்ட. பெருமானே உம்மை பாடியிருக்கிறேன் அப்படின்னார். பெருமாள் இப்படி தலையசைச்சுட்டார். இல்லை இல்லை இல்லை, நீ நம் சடகோபனை பாடினையோ அப்படின்னாராம். நம்மாழ்வாரை பாடியிருக்கியா அப்படின்னார். கம்பர் அவர் கவி சக்கரவர்த்தி, அவருடைய சாதுரியத்துக்கு சொல்லணுமா? அவர் உடனே கையை கூப்பிண்டு அந்த நம்மாழ்வார் யாரை பாடினாரோ அவரை பாடியிருக்கேன் அப்படின்னார். அந்த பேச்செல்லாம் இங்க வேண்டாம், முதல்ல நம்மாழ்வாரை பாடு, அப்புறம் நீ என்ன பாடியிருக்கேன்னு வந்து சொல்லு, அதை கேட்கலாமா வேண்டாமான்னு அப்புறம் முடிவு பண்றேன்னார். அதுக்கு மேல சடகோபரந்தாதி இயத்தினார், அதை அரங்கேற்றம் செய்தார். அதை கேட்டுட்டு நம்பெருமாள் அப்பாயின்மெண்ட் கொடுத்தார். இவர் நம்பிக்கைக்கு உரியவர். இப்போ கீழே சொன்ன பாருங்க, பல பேரோட வந்து ஒரு கட்சியில சேர்றாருன்னா அந்த பல பேரோட அவர் வருவரா, முதல்ல அழைச்சுண்டு வாரும் பார்க்கலாம்ங்கிறா போல முதல்ல சடகோபரந்தாதி பாடும், கேட்போம். கேட்டு பார்த்தார், நன்னா தான் எழுதியிருக்கார் அப்படின்னா நம்மளை பத்தியும் நன்னா தான் இவர் பாடியிருப்பார் என்று கம்பராமாயணத்தை அங்கே அரங்கேற்றம் செய்வதற்கு அனுமதி தானம் பண்ணினன். அதுல கம்பநாட்டாழ்வார் ஒரு பாட்டுல சொல்றார் பாருங்க, நீ வேதத்துக்கு முன்னாடி போயிடுவே, உன்னுடைய ஆணைக்கு முன்பு பிரமன் சிவன் இந்திரன் எத்தனை எத்தனை தேவர்கள் உண்டோ அவர்கள் எல்லாம் செல்லுபடி ஆக மாட்டார்கள், எல்லாரையும் கடந்து போகிற சாமர்த்தியம் உன்னிடத்துல உண்டு. ஆனால் எங்களுடைய நம்மாழ்வாருடைய ஒரு பாசுரத்தினுடைய ஒரு அடியினுடைய ஒரு பதத்தினுடைய ஒரு சொல்லினுடைய அவ்வளவு ஏன் ஒரு எழுத்தை கடந்து போவதற்கு கூட உனக்கு சக்தி கிடையாதுன்னா ஓம்னு இசைந்தார் பெருமாள். ஆமாமா, நீ சொல்றது கரெக்டு தான், வாஸ்தவமான வார்த்தை தான், நான் ஆழ்வார்களை மீறி செல்லவே மாட்டேன் அப்படின்னு சொல்றாருனால் எத்தனை ஏத்தம் எத்தனை ஏத்தம். இதெல்லாம் இன்றைய தினம் வைகுண்ட ஏகாதசி நன்னாளாக இருப்பதாலே இந்த அர்த்தங்களை இவ்விடத்துல விண்ணப்பித்துக் கொண்டேன். மங்களாசாசனம்னு ஆரம்பித்தோம். அப்ப மங்களாசாசனம் பண்றது யாரு? ஆழ்வார்கள் மங்களாசாசனம் பண்ணியிருக்கா. அந்த ஆழ்வார்களாலே மங்களாசாசனம் செய்யப்பட்டிருக்கிற திருத்தலங்கள், அவர்களாலே பாடப்பட்டிருக்கிற திருத்தலங்கள், அந்த திருத்தலங்களைத்தான் நாம என்னன்னு அழைக்கிறோம்? திவ்ய தேசங்கள் அப்படின்னு அழைக்கிறோம். பெரிய கோயிலா இருக்கலாம், ஆழ்வார் பாடலைன்னா திவ்ய தேசம்னு வாராது.
சின்ன கோயில் தான், அவ்வளவே சின்ன கோயில் கிடையாது, சின்ன தூண் தான். காஞ்சிபுரத்திலே காமாட்சி அம்பாள் தேவஸ்தானம்னு இருக்கிறது, ரொம்ப பிரசித்தம். காஞ்சிபுரம்னா காமாட்சி அம்மன் ரொம்ப பிரசித்தமான தேவதை. அந்த காமாட்சி அம்பாள் தேவஸ்தானத்திலே அவளுடைய கர்ப்ப கிரகத்துக்கு பக்கத்திலேயே ஒரு தூண்ல ஒரு பெருமாள் இருக்கார். அவ்வளவுதான் அவரோட இடமே அந்த கோயில்ல. ஆனா எத்தனை கர்வத்தோடு இருப்பார் தெரியுமா? நான் ஒரு ஆள் தெரியுமா, நூத்தி எட்டுல நான் ஒருத்தன் அப்படிங்கிறார். என்னது நூற்றி எட்டுல நீர் ஒருத்தரா சுவாமி? மற்ற கோயில்லாம் ஸ்ரீரங்கம் எத்தனை பெருசா இருக்கு, காஞ்சிபுரம் எத்தனை பெருசா இருக்கு, திருவல்லிக்கேணி எத்தனை வைபவமா இருக்கு, திரு எவ்வளூர் வீரராகவ பெருமாள் சந்நிதி எத்தனை வைபவமா எத்தனை பெருசா இருக்கு. இருக்கட்டும், சிவன் கோயில்ல இப்ப நடராஜர் சந்நிதியில பக்கத்திலேயே கோவிந்தராஜர் இருக்கார், அவர் கூட வைபவமா நல்லா பெருசாத்தான் இருக்கார். நன்னா சிவனும் திரிபுர சுந்தரியும் ஆடுகிற அந்த நாட்டியத்தை பார்த்துட்டு நல்லா ஜாலியா படுத்துட்டு இருக்கார், நன்னா தான் இருக்கார். இங்க ஒரு சின்ன தூண்ல இருக்கிறேன்னால் கள்வருங்கிற அந்த பெருமாள் கர்வந்தோத்த சொல்றார். நான் தான் நினைச்சுப்பேன், அவரை நான் கள்வர்னே நினைக்க மாட்டேன், கர்வர் அப்படின்னு தான் நினைப்பேன். ஏன்னா அத்தனை பெருமையும் அவருக்கு. திருமங்கை ஆழ்வார் வந்தார், என்னை பாடிட்டு போயிருக்கார் தெரியுமா அப்படின்னார் அவர். திருமங்கை ஆழ்வார் பாடியிருக்காரா? சரி, எத்தனை பாட்டு? ஒரு நூறு பாட்டு பாடியிருக்காரா? இந்த திருக்கண்ணபுரம் திருநறையூர் எம்பெருமான்கள் எல்லாம் பார்த்துட்டா திருமங்கை ஆழ்வாருக்கு அன்பு அப்படியே பீரிடும், சொல சொலையா கொடுப்பார். நூறு நூறு பாட்டா கொடுத்துருக்கார் திருக்கண்ணபுரம் பெருமாள். இந்த அப்படி நூறு பாட்டு அப்படியே வரிசையா ஒரு பத்துன்னு சொல்லுவார்கள். நூறு பாசுரங்கள் கொண்ட தொகுதி ஒரு பத்து, ஒரு பத்து எடுத்து அப்படியே கையில கொடுத்துருவார். சில பேரை பார்த்தா அன்பு மிகுதினால அள்ளி அள்ளி கொடுப்போம் இல்லையோ, அதை போல கொடுத்துருக்கார். திருநறையூர் பெருமானுக்கு கொடுத்துருக்கார். அந்த மாதிரி உமக்கு ஏதாவதுன்னா இல்லை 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 அப்படிலாம் நமக்கு ஒன்றும் கொடுக்கல, ஆனால் கொடுத்துருக்கார். சரி, ஒரு பதிகமாவது பாடியிருக்காரா? ஒரு பத்து பாட்டு? இல்லை இல்லை, அதுவும் இல்லை. ஒரு பாட்டு இல்லை. பாட்டு கொடுத்துருக்காருன்னு சொன்னீரே, கொடுத்துருக்காரு சுவாமி. ஒரு பாட்டுல ஒரு சொல் கள்வான்னு வரும், அவ்வளவுதான், ஒண்ணுமே கிடையாது. ஒரு பாட்டு கிடையாது, ஒரு பதிகம் கிடையாது, ஒரு நூறு பாட்டுகள் கொண்ட தொகுதி கிடையாது, அத்தனையெல்லாம் கிடையாது. கள்வா அப்படின்னு கூப்பிட்டுருக்கார். கூப்பிட்ட உடனே இந்த திவிதேசத்து பெருமாள் துள்ளி குதிச்சாராம். ஐ, நான் சாதிச்சுட்டேன் என்னாராம், நான் ஒரு திவிதேசத்து பெருமாள் அப்படின்னு அந்த கர்வம் வந்துருது பாருங்க பெருமாளுக்கு. தேவையான கர்வம் இது. ஆழ்வாருக்கு ஏத்தம் கொடுக்கிற கர்வமாச்சே இது. திருமங்கை ஆழ்வாருக்கு ஏத்தம் கொடுக்கிற கர்வம். அதனால தான் பிள்ளை பெருமாள் ஐயங்கார் நூற்றெட்டு திருப்பதி அந்தாதின்னு பாடியிருக்கார். அந்த நூல் நிச்சயமாக அனைவரிடத்திலும் இருக்க வேண்டும். ஏன்னு சொல்றேன், எதது நூற்றெட்டு திருப்பதி அப்படின்னு ஒரு குழப்பம் அப்பப்போ வருது இல்லையோ, அந்த புத்தகம் கையில இருந்தால் அந்த குழப்பம் போயிடும். ஆயிரம் வருடம் பழமையான புத்தகம். ஏன்னா ஆயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர் பிள்ளை பெருமாள் ஐயங்கார். அதுல இந்த கள்வனை பத்தி பாடுறச்சே சொல்றார். அவர் அந்த பெருமாளை சேவிக்கணும்னு போனாராம். ஏன்னா திருமங்கை ஆழ்வார் பாடிவிட்டாரே. இப்போ இப்போ சாதாரணமா வைணவ பெருமக்கள் அவர்கள் மற்ற கோயில்களுக்கு போக மாட்டா. அதே போல வீரசைவர்களாக இருக்கிறவர்கள் அவர்கள் மற்ற கோயில்களுக்கு போவதில்லை. இப்படிலாம் ஒரு கொள்கையெல்லாம் வச்சுட்டு இருப்பாள் இல்லையோ. இப்போ வைணவர்களாக இருந்தாலும் அந்த கள்வன்கிற எம்பெருமானை வணங்க வேண்டும்னு சொன்னால் அங்கு போகத்தான் வேண்டும். நிலாத்திங்கள் துண்டத்தான்கிற எம்பெருமானை சேவிக்கணும்னு சொன்னால் ஏகாம்பரநாதர் சந்நிதி, அந்த சந்நிதிக்கு போகத்தான் வேண்டும். இந்த ரெண்டு திவ்ய தேசங்கள் இப்படி ஒன்று சிவன் கோயிலிலும் ஈஸ்வரன் கோயிலிலும் மற்றொன்று காமாட்சி அம்பாள் தேவஸ்தானத்திலும் இன்றைக்கும் ரெண்டு திவ்யதேசங்கள் அப்படித்தான் இருக்கு. போய் சேவித்து விட்டு வருகிறார்கள். ஏன்னா அந்த எம்பெருமானை சேவிக்கணுமே. இல்லைன்னா நீங்கள் டிக்கு போட முடியாது. லிஃப்கோ புஸ்தகம் வாங்கி அது இருக்கோ இல்லையோ, நூத்தெட்டு திவதேசங்கள் புஸ்தகத்தை வாங்கிட்டு ஒன்னொன்னா டிக்கு போட்டுட்டு வரணும்னா இந்த ரெண்டு நின்று போயிடுமே அப்புறம், அதனால போய் சேவிச்சுட்டு வருவா. அந்த நாளே கேட்டிருக்க ரொம்ப பெரியவர்களாக இருக்கிறவர்களும் வாழ்க்கையில ஒரு தடவையேன்னு உள்ள போய் சேவிச்சுட்டு வந்துருவாளாம். ஏன்னா அந்த தரிசனம் அப்புறம் தான் அடிக்கடி எல்லாம் போறதுக்கு அங்கே ஒன்றும் பெரிய விசேஷமான உற்சவம் எல்லாம் ஒன்றும் கிடையாது. சேவை பண்ணி வைக்கிறா. நாம போய் கேட்டோம்னு சொன்னா அவ சூழ்நிலையை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, நான் முடிகிறதா பார்க்குறேன்னு சொல்லிட்டு ரொம்ப அன்பாக நடத்துகிறார்கள், சேவை பண்ணி வைக்கிறார்கள். ஏகாம்பரநாதர் சந்நிதியில நிலாத்திங்கள் துண்டத்தான் தரிசனம் உங்களுக்கு ஒன்றும் கஷ்டமே கிடையாது. ஆனா காமாட்சி அம்பாள் சந்நிதியில என்ன, அது மூலஸ்தானத்துல பக்கத்துல ஒரு சுவற்றிலே எம்பெருமான் எழுந்தருளி இருப்பதாலே, ஒரு கம்பத்துல எழுந்தருளி இருப்பதாலே அது கொஞ்சம் சூழ்நிலை பார்த்து அவர்கள் தரிசனம் செய்து வைக்கிறார்கள், சேவை பண்ணி வைக்கிறார்கள். அன்பாக நடத்தி தான் சேவை பண்ணி வைக்கிறார், அதுல ஒன்றும் குறை கிடையாது. எதுக்கு சொல்ல வந்தேன், இப்ப பாருங்க, அந்த பெருமாளை பார்த்துட்டு பிள்ளை பெருமாளை எங்கார் பாடினார். உனக்கு என்ன பேரு அப்படின்னார். நான் கள்வன் அப்படின்னு இவர் அழ ஆரம்பிச்சுட்டார். ஏன் அழறீர்னு அவர் கேட்டார். ஐயோ நான் தானப்பா திருடன், ஆனா என்ன ஒருத்தனும் திருடன்னு கூப்பிட்டதே கிடையாது. உன்னோடதான இந்த ஆத்மாவை எத்தனை ஜென்மங்களா நான் என்னோடதுன்னு நினைச்சு நடந்துட்டு இருக்கேன், ஆனா ஒருத்தனும் என்ன திருடான்னு கூப்பிட்டதே இல்லை. உன் ஆத்மாவை நான் திருடி வச்சுட்டு இருக்கேன், நீ ஐயோ பாவம் பராக்கு பார்த்துட்டு பே காட்டம் நின்றுட்டு இருக்க. ஏன், அதாவது சொத்து அவருடையது, அதை நான் என்னோடதுங்கிறேன். அவர் இருந்தாலும் சிரிச்சுட்டே நிற்கிறார். அவருக்கு கள்வர்னு பேர் வச்சுட்டோம் பாருங்க. இது எப்படி இருக்கு, திருடினது நானு, ஆனா கள்வன்கிற பெயர் இன்னொருத்தனுக்கு ஏற்பட்டு போச்சு. பண்டே உன் தொண்டாம் பழ உயிரை என்னதென்னு கொண்டேனை கள்வாவென்னு கூறாதே மண்டலத்தோர் புல்வாய் பிளந்த புயலே உன்னை கட்சி கள்வா என்று ஓதுவது என் கொண்டு அப்படின்னு கேட்கிறார். என்ன கள்வான்னு கூப்பிடணும், ஒருத்தன் கூப்பிட மாட்டேங்கிறான், கூப்பிட்டாலும் பல்ல உடைப்பேன், சும்மா விட்டுடுவேனா என்ன போச்சே திருடான்னு கூப்பிட்டா சும்மா விட்டுட்டு போவேனா நான்? ஆனா உண்மையில நான் திருடன். ஏன்னா எத்தனை எத்தனை ஜென்மங்களாக இந்த ஆத்மாவை என்னுடையது என்று நான் அபகரித்து வைத்துக் கொண்டிருக்கிறேன். ஐயோ பாவன், நீ உன்னோட சொத்தான ஆத்மாவை நான் என்னோடதுன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீ இழந்துட்ட, ஓனரா இருந்தும் இழந்துட்டு நிக்கிற, ஆனா உனக்கு பேர் கள்வான்னு வச்சிருக்கோமே நாங்க, எத்தனை பெரிய கெட்டிக்காரா நாங்கள். அப்ப பெருமாள் சொன்னார், அது என்னமோ வாஸ்தவம் தான், ஆனா எனக்கு இந்த கள்வன்கிற பேர் ரொம்ப பிடிச்சது தெரியுமா. இப்ப நீ என்னை வந்து சேவிச்ச, உன் மனசை நான் திருடினேனா இல்லையா? ஐயோ என் மனசை நீ கொள்ளை கொண்டாய், அப்ப நான் கள்வன் தானே அப்படின்னு விட்டார் பெருமாள். அப்ப சித்தச்சோரன் அப்படின்னு பெருமானுக்கு ரொம்ப ஆச்சரியமான திருநாமம் இருக்கும் இல்லையோ, அது இங்கே அனுசந்தேயம். அப்ப ஆழ்வார்கள் மங்களாசாசனம் பண்ணுகிறார்கள், பகவான் உகக்கிறான். இன்னொன்னு சொல்றேன் பாருங்க, இந்த திருநின்ற ஊர் வாசல்ல போயிட்டு இருந்தார் திருமங்கை ஆழ்வார். என்னமோ அந்த பெருமாள் சந்நிதி இருக்கிறத அவர் கவனிக்கவே இல்லை. ஏன்னா அவருடைய நோக்கம் நேர திருக்கடல் மல்ல போகணும்னு இருந்தது. மகாபலிபுரத்துக்கு போகணும், ஸ்தலசயன பெருமானை சேவிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்துல வேகமா போயிட்டு இருக்கார். பகவான் இவரை கவனிச்சுட்டார். பக்தவத்சல பெருமாள் இருக்காரே, அவர் கவனிச்சுட்டார். ஆனா அவர் என்ன நினைச்சார், ஆமா போயிட்டே இருக்கார் பாரு வாசல்ல, திருக்கடல் மல்லையில என்னதான் பார்க்க போயிட்டு இருக்கார், என்ன இங்க ஒரு நிமிஷம் பார்த்துட்டு போகக்கூடாதா, ஒரு பாட்டு பாட்டு போகக்கூடாதா, அதென்ன அவருக்கு அவ்வளோ அப்படின்னுட்டு அதெல்லாம் நான் போய் கேட்க மாட்டேன் அப்படின்னு இருந்துட்டார். ஆழ்வார் போயிட்டார். பக்கத்துல இருக்கிற என்னை பெத்த தாயாருக்கு கோபம் வந்துருத்து. தாயாருக்கு என்ன அழகா பேர் வச்சிருக்கா பாருங்க, என்னை பெத்த தாயார் மத்சுதா அப்படின்னு.
அதனாலே அந்த மத் சவித்ரி அப்படின்னு பேர். அந்த மத் சவித்ரிங்கிற தாயார், அந்த தாயார் பார்த்துட்டு பெருமாளை பார்த்துட்டு நான் கிளம்புறேன்னாலாம். எங்கன்னார் இவர். எங்கே போகிற திடீர்னு அப்படின்னா, வாசல்ல ஆழ்வார் போயின்னு இருக்கார், அவர்கிட்ட ஒரு பாட்டு வாங்குறதுக்கு தேவரீருக்கு துப்பு இல்லை, உம்மோட இருந்து நான் என்ன பண்ண போறேன், எல்லாம் எங்கள் அப்பா கடல் அரசன் கூட்டுண்டே இருக்கார், நீ வரதே இல்லையம்மா வரதே இல்லையம்மா, அலைமகளே வா அலைமகளே வா அப்படின்னு கூப்பிட்டுட்டே இருக்கார், நான் போயிட்டு வரேன்னா. ஐயோ இப்படி ஒன்று இருக்கா, இரு இரு நான் போய் பாட்டு வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே கையில் பாவம் பேனா பேப்பர்லாம் எடுத்துட்டு ஆழ்வார் பின்தொடர்ந்து போறாராம். ஆழ்வார் அதுக்குள்ள மகாபலிபுரம் வரைக்கும் வந்துட்டார். அங்க கடல் மல்லை தலசயன பெருமான பாடணும்னு பாராயதுண்டு மிழுந்தன்னு ஆரம்பிச்சு பாடின்னு இருக்கார். யாரோ முதுகுல தட்டி கூப்பிடுறா போல இருந்தது. திரும்பி பார்த்தார். இப்படின்னார். யார் என்ன அப்படின்னார். ஆ நான் தான் இந்த மாதிரி பக்தவத்சல பெருமாள்னு பேரு, திருநின்ற ஊர் அப்படிங்கிற திவ்ய தேசம், வாசல்ல நீர் என்னை தாண்டி தான் போனீர், என்னமோ வேற ஏதோ சிந்தனையில இருந்தீர், பார்க்கல போல் இருக்கு, ஆட்டோகிராஃப் கேட்கறா போல இந்த பேப்பர் பேனாவை கொடுத்துட்டு ஒரு பாட்டு எழுதி கொடுத்தா நமக்கும் பெருமையாக இருக்கும், ஆம்டையா கண்டிப்பாக வாங்கிட்டு வந்தா தான் ஆச்சுன்னுட்டா, இல்லைன்னா இன்னைக்கு தொகையெல்லாம் பண்ணி தர மாட்டேன்னுட்டான்னா. சரி தரேன்னுட்டார் அவர். பாடினார் பாருங்க. பூண்டவத்தம் பிறர்கடைந்து தொண்டுபட்டு பொய்நூலை மெய்நூல் என்னென்னு மோதிமாண்டு அவத்தம் போகாதேவம் என் எந்தையன் வணங்கப்படுவானை கணங்களேத்தும் நீண்டவத்தை கருமுகிலை எம்மான் தன்னை நின்ன ஊர் நித்திலத்தை தொத்தாறு சோலை காண்டவத்தை கனலெறிவாய் பெய்வித்தானை கண்டது நான் கடல் மல்லை தலசயனத்தே. இந்த நின்ன ஊர் நித்திலத்தை நான் எங்க பார்த்தேன்னா திருக்கடல் மல்லையில பார்த்தேன் அப்படின்னு எழுதி கொடுத்து அனுப்பிச்சுட்டார். ரெண்டு வாட்டி படிச்சுட்டு ஓகே ரைட் நான் போயிட்டு வரேன்ட்டு கிளம்பிட்டார் பெருமாள். அதனால திவிதேசத்து பெருமாள் ஆனாரோ இல்லையோ, மங்களாசாசனங்களுக்கு அத்தனை ஏற்றம் இருக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்றைக்கும் அந்த திவ்ய தேசங்கள் வருகிற பக்தர்களை எல்லாம் வாழ்வித்து கொண்டு அவர்களுடைய அபேட்சிதங்களை எல்லாம் நிறைவேற்றி கொடுத்து இன்றைக்கும் அனைவர்களாலும் தொழப்படக்கூடிய நிலைமையிலே இருக்கிறதுன்னு சொன்னால் அதற்கு ஆழ்வார்களே காரணம். அந்த பெருமையை வேற யாரும் எடுத்துக்க முடியாது. ஆழ்வார்களும் ஆழ்வார்களுடைய வழியிலே வந்தவர்களான ஆச்சாரியர்கள் அவர்களால்தான் திவ்யதேசங்களுக்கு அத்தனை பெருமை ஏற்பட்டிருக்கு. மங்களாசாசனத்துக்கு அத்தனை சிறப்பு. போற்றி போற்றி போற்றின்னு சொல்லுவது இருக்கிறதே, அதற்கு அத்தனை ஏற்றம். அதைத்தான் இருபத்தி நான்காம் பாட்டால ஆண்டாள் பண்ணினாள். இதை சொல்றதுக்கு தான் அத்தனையும். அன்னி உலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்னங்கு தென்னிலங்கை செத்தாய் திரள் போத்தி, பொன்னச்சகடமுதைத்தாய் புகழ் போத்தி. இதை நான் சொல்லும் போதே பாருங்க, பொன்றேன்னு சொல்ல மாட்டேன், பொன்னேன்னு தான் சொல்லுவேன். அன்றி உலகம்னு சொல்ல மாட்டேன், அன்னி உலகம்னு சொல்லுவேன். கோயிலையும் அப்படித்தான் ஜெயிப்பா. அன்னி உலகம் அளந்தாய் அடி போத்தி, போற்றின்னு மாட்டா, போத்தின்னுவா. போற்றின்னு தான் நியாயமா சொல்லணும். போற்றி போற்றி வாழ்க வாழ்கங்கிறாளே, அது என்ன போத்தின்னா இல்லை ஒரு சூக்ஷ்மம் இருக்கு. பகவான் ஒரு குழந்தைய போல நான் பார்க்குறேன், அவர் நன்னா இருக்கணும்னு தான் நான் பல்லாண்டே பாடுறேன். இந்த போற்றி போற்றின்னு சொல்றது எதுக்கு? அவர் நன்னா இருக்கணும்னுட்டு. நான் அதிர்ந்து சொன்னேன்னா போற்றி அப்படின்னா அவருக்கு எப்படி இருக்கும்? பயந்து போட மாட்டார் குழந்தை, அப்படியே நடுங்கி போட மாட்டார். இப்போ காஃபி வேணுமான்னு கேட்டால் பக்கத்தில் போய் பக்குவமாக கேட்டால் தான் நன்னா இருக்கும். கிட்ட காஃபி கொடுக்கட்டுமான்னா தூக்கி வாரி போடாது அவருக்கு. அதனால இவன் என்ன பண்ணா, நாங்கள் தமிழில் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறோம், ஆனால் அவருடைய சேஃப்டியில் காம்ப்ரமைஸ் பண்ணிக்க முடியாது, அவருக்கு அது மென்மையாக தான் கேட்கணும் அப்படின்னு எப்படி வச்சுட்டுட்டா பாட்டை. இப்போ நிதானமாக இப்படி சேவிச்சு அப்படி இருக்கு பாருங்க. நான் முதல்ல இலக்கண பிழை இல்லாம சேவிச்சா எப்படி இருக்கும்னு ஒரு ஒரு நிமிஷம் கேட்டு பாருங்க. அன்றிவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி அப்படின்னா என்ன பெருமாள் பாபா இருக்குன்னா பல்ல கடிச்சு என்னமோ நர நரன்னு என்னமோ சொல்றா போல இருக்கேன்னு நினைச்சுடுவார். அந்த பயத்தை பதட்டத்தை அவருக்கு தரவே கூடாது. அப்ப இப்படி சொன்னா மென்மையா சொன்னா ஒரு மழலை பேசுறா போல, அன்னை உலகம் அளந்தாய் அடி போத்தி சென்னங்கு சென்றங்கு கிடையாது, சென்னங்கு தென்னிலங்கை செற்றாய்ன்னு சொல்ல மாட்டோம், செத்தாய். சென்னங்கு தென்னிலங்கை செத்தாய் திரள் போத்தி பொன்னச்சகட முதைத்தாய் புகழ் போத்தி கண்ணு குணிலா விரிந்தாய் கழல் போத்தி. உடனே பின்னாடி சேவிக்கிறா சேவிப்பா. குன்னு குடையா விடுத்தாய் குணம் போத்தி வெண்ணு பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போத்தி என்னென் நுண் சேவகமே ஏத்தி பரகொள்வான் இன்னியாம் வந்தோம் இன்று அதை இன்னுன்னுவா இன்னியாம் வந்தோம் இறங்கேலோரெம்பாவாய். கேட்கறதுக்கு எத்தனை மென்மையா இருக்கு பாருங்க. அந்த ஆனந்தத்தை தான் பகவானுக்கு நாம கொடுக்கணும். அப்ப போற்றி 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 என்று ஷட்ரசம் இடுகிறாள் ஆண்டாள். ஆறு தடவை போற்றி போற்றின்னு சொல்லி வைத்திருக்கிறாள். அர்த்தம் எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அன்னை உலகம் வளர்ந்த சரித்திரம், வாமனனா வந்து திருவிக்கிரமனாக வளர்ந்த சரித்திரம்.